இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி மூன்றாவது ஞாயிறு. இன்று தாயாம் திரு அவை இன்று தூய அன்னை அன்னை மரியாளின் பிறப்பு விழாவினை சீரும் சிறப்புமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய தாய் அன்னை மரியாள் நமக்காக ஒவ்வொரு நாளும் தன் மகனிடம் பரிந்து பேசுகின்ற ஒரு தாயாக இருக்கின்றாள். நம்முடைய தாய் எந்நாளும் நம்முடைய குடும்பத்தோடு இணைந்து பயணிக்கின்ற ஒரு தாயாக இருக்கின்றாள். இந்த ஒரு நாளிலே நாம் நம்முடைய பாதுகாவலர் புனித ஆரோக்கியநாதருக்கு நாம் திருவிழாவினை எடுத்து சிறப்பித்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு நாளிலே நமக்கு சிந்திக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன? ஆ, சேவையே மற்றும் பிறரன்பு பணியின் மாதிரி. இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் நம்முடைய புனிதரை நாம் ஆழமாக சிந்தித்து நாம் நம்மையே தூய்மைப்படுத்திக் கொண்டு அவரை போல வாழ்வதற்காக நாம் இன்று அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படி என்றால் இன்றைய மறையுரையானது அல்லது இதற்கு பிறகு மறையுரையாற்றப்படுகின்ற ஒவ்வொரு மறையுரையானது நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். வெறும் செவியினால் கேட்டு இந்த செவி வழியாக அது கடந்து சென்று வெறும் வே வெற்று வார்த்தைகளாக ஒன்றுக்கும் உதவாத ஒரு வார்த்தைகளாக போய்விட்டது என்றால் நீங்கள் இந்த புனிதருக்கு எடுக்கின்ற திருவிழாவும் இந்த பெருவிழாவும் வீணான ஒன்றாக மாறுகின்றது. அப்படி என்றால் இன்று ஆற்றப்படுகின்ற அல்லது இதற்கு பிறகு ஆற்றப்படுகின்ற ஒவ்வொரு மறையுரையும் உங்களுடைய உள்ளத்தை ஊடுருவி உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்முடைய புனிதரிடம் முதலில் சிறந்தது என்னது என்று நாம் பார்த்தோமே என்றால் அனைத்திலும் வெறுமையாக அவர் காணப்பட்டார். புனித சவேரியாருக்கு எந்த இறைவார்த்தை அவருடைய வாழ்வையே புரட்டி போட்டது? என்ன வார்த்தை? என்ன இறைவார்த்தை? ஆ, உலகம் முழுவதும் தமதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவையே இழப்பாரெனில் என்ன பயன் என்கின்ற வார்த்தை தான் புனித அந்தோணி புனித சவேரியாருடைய வாழ்வையே புரட்டி போட்ட ஒரு இறை வார்த்தையாக இருக்கின்றது. இன்றும் நம்முடைய புனிதருக்கும் இந்த வார்த்தை தான் அவரை புரட்டி போட்ட ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. அவர் பணக்கார குடும்பத்தில் பிறந்து ஒரு உயர் பதவியில் அவர் இருந்தவராக இருக்கின்றார். தன்னுடைய தந்தையின் பதவியை அவர் மகனுக்கு கொடுத்தவராக இருக்கின்றார். ஆனாலும் கூட நம்முடைய புனிதர் இந்த பதவி எனக்கு தேவையில்லை என்று அந்த பதவியை அப்படியே யாருக்கு கொடுக்கிறாரு? ஆ அவருடைய மாமாவுக்கு கொடுத்துட்டு அவருக்குரிய சொத்துக்கள் எல்லாத்தையும் யார் கொடுக்கிறாரு? ஏழை எளியவர்களுக்கு விற்று விட்டு, ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து விட்டு, ஏழை எளியவர்களுடைய வாழ்வை உயர்த்தி விட்டு அவர் வெறுமையாக ஒன்றும் இல்லாதவராக அவர் சென்றவராக இருக்கின்றார். இதுதான் அவருடைய வாழ்வில் ஒரு முக்கியமான ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக பத்து கட்டளை இருக்குதா? பத்து கட்டளை இருக்குதா இல்லையா? இருக்குது. அந்த பத்து கட்டளையில கடைசி இரண்டு கட்டளை என்னது? ஏன்னா உனக்குரியதை அப்படியா இருக்குது? உனக்குரியதை பிறருக்கு கொடுன்னா இருக்குது இல்ல. இவங்க சொன்னாங்க, சொல்லுங்க சொல்லுங்க. அனைத்திற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது. அடுத்து ஆ தம்மை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வது. நம்முடைய புனிதருடைய வாழ்விலே எப்பொழுது வெறுமை வந்ததோ அப்பொழுது அன்பானது பெருக்கெடுத்து ஓடுகின்றது. நான் என்னை எவ்வாறு அன்பு செய்கின்றேனோ அவ்வாறு நான் பிறரையும் அன்பு செய்ய வேண்டும், பிறரையும் நான் பார்க்க வேண்டும், பிறருக்காக என்னையே கரைத்து கொள்ள வேண்டும், பிறருக்காக நான் பணி செய்பவனாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய புனிதர் யாரை தேடி சென்றாரு? யாரை தேடி சென்றாரு? நோயாளிகளை தேடி சென்றாரு. தொழு நோயாளிகளை அவர் போய் எல்லா பணிகளையுமே அவர் செய்கிறாரு. அவர்களோடு இருக்கிறார், அவர்களோடு உண்ணுகிறார், அவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளையும் செய்கின்றார். பிறகு அவருக்கு என்ன நடந்துச்சு?
அந்த நோய் அப்படி அவருக்கும் வந்துட்டு. இதுதான் உண்மையான ஒரு பணிவாழ்வு, இதுதான் உண்மையான சிறந்த ஒரு வாழ்வு. இந்த ஒரு வாழ்வை நாம் வாழ்கின்றோமா என்பதனைத்தான் இன்று நம்முடைய புனிதர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். அப்படி என்றால் அந்த நோய் வந்த பொழுதும் கூட அவர் தன்னுடைய நலனையே மறந்து அந்த மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக, நோயினால் வாடிய மக்களுக்காக அவர் மருத்துவ உதவியை அவர் செய்தவராகவே இருக்கின்றார். எப்பொழுது தனக்குள்ளாக ஒரு நோய் வருகின்றது என்பதனை உணர்ந்தாரோ அப்பொழுது அவருடைய நண்பரின் வழியாக அந்த நோய்க்கான ஒரு மருந்துகளை அவர் பெறுபவராக இருக்கின்றார். இருந்தாலும் கூட அவர் அவருடைய பணியை மீண்டும் மீண்டுமாக செய்தவராக இருக்கின்றார். இப்ப என்ன அப்படின்னா, நம்மகிட்ட அன்பு இருந்துட்டு அன்பு வந்துட்டு அப்படின்னா எல்லாமே வந்துடும். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? அன்பு எங்க இருக்குதோ அங்க எல்லாமே நிறைவாக இருக்கும். அன்பு இல்லைன்னா அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இருக்காது. அன்பு இல்லாத இடத்துல என்ன இருக்கும்? அன்பு இல்லாத இடத்துல என்ன இருக்கும்? வம்பு இருக்கும். சூப்பர், அருமையா சொல்லிட்டாங்க. அன்பு இல்லை என்றால் வம்பு இருக்கும். வேற இன்னைக்குள்ள முதல் வாசகத்தை அப்படி நம்ம புனிதரோட ஒப்பிட்டு நம்ம பார்க்கலாம். எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு எசாயா இறைவாக்கினர் அழகான ஒரு இறைவாக்கினை உரைக்கின்றார். என்ன இறைவாக்கு? என்ன இறைவாக்கு? ஃபாதர் சொல்லிட்டு நீங்க பாட்டில் போங்க, நாங்க இறைவார்த்தையை கேட்கவும் மாட்டோம், எங்களுக்கு அதை பத்தி தெரியவும் தெரியாது அப்படின்னு சொல்றீங்களா? எல்லோருமே இணைந்து பயணிக்கணும்னு தான் நம்முடைய திருத்தந்தை கூறுறாரு. இதுல நான் மட்டும் பேசிட்டு போனா அது வேடிக்கையா போயிரும். நீங்களும் பேசுனீங்க அப்படின்னா அது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகின்றது. ஆ அதாவது நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுபவராக ஆண்டவர் நான் என்னாலும் உங்களோடு இருக்கின்றேன். நான் நீதிக்கு சார்பாகவும் அநீதிக்கு பழி வாங்குகின்ற கடவுளாகவும் நான் இருக்கின்றேன். எங்கு அநீதி இருக்கின்றதோ அந்த இடத்தில் நான் அவர்களை சுட்டி காட்டி அவர்களுடைய அநீதியை நீக்கி நான் நீதியை நிலைநாட்டுவேன் என்று முதல் வாசகத்திலே அழகாக எசாயா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இன்று நம்முடைய புனிதரும் இந்த உலகிலே நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அநீதி இழைக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கான பராமரிப்பு கொடுக்காத அந்த ஒரு சூழலிலே அவர் நீதியை நிலைநாட்டியவராக இருக்கின்றார்.
ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், என்னை பயன்படுத்துகின்றார், என் வழியாக இந்த மக்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய வல்லமையை கொடுக்கின்றார் என்பதனை நம்முடைய புனிதர் உணர்ந்ததால் தான் தன்னையே முழுவதுமாக அந்த ஏழை எளிய மக்களுக்காகவும் நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் அவரால் கொடுக்க முடிந்தது. இன்னைக்குள்ள இரண்டாம் வாசகத்தையும் அப்படியே நம்ம புனிதருக்கு ஒப்பிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு உள்ள இரண்டாம் வாசகம் என்னது? யாக்கோபு, திருத்துதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். ஆமாம், அதெல்லாம் வேண்டாம். உள்ள உள்ள இறை வார்த்தை என்ன? ஆ ஆ சரி. இப்போ யாக்கோபு, திருத்தூதர் யாக்கோபு அழகா சொல்றாரு. இதை அப்படியே தூக்கி நம்மளுடைய வாழ்க்கையில வச்சா பொருந்துமா பொருந்தாதா? பொருந்துமா பொருந்தாதா? நல்லா பொருந்தும், நல்லா பொருந்தும். நம்ம ஏதாவது ஒரு நிகழ்வு வச்சிருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்குவோமே, அந்த நிகழ்வுல யாரை முன்னிலைப்படுத்தணும்னு நம்ம நினைப்போம்? யாரு நல்லா புத்தாடை அணிஞ்சிட்டு வந்தவங்க, யாரு நல்ல பணத்தோட இருக்கிறாங்க, யாரு பெரிய கார்ல வாரா, யாரு பெரிய ஃப்ளைட்ல வாரா, யாரு நல்ல ஏசி வச்ச ரயில்ல வாரா, இல்லைன்னா பெரிய கப்பல்ல தனியான ஒரு ஏசி அறையில யார் வாராவோ அவங்கள தான் வாங்க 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 வந்து முதல்ல வந்து உட்காருங்க, நீங்க தான் எங்களுக்கு தேவை, நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை அப்படின்ட்டு அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பவர்களாக இந்த சமுதாயமும் வாழ்ந்து கொண்டிருப்பதை திருத்துதர் யாக்கோபு அழகாக உணர்த்துகின்றார். அப்படி என்றால் இந்த உலகிலே ஏழைகளும் இருக்கின்றார்கள், இந்த உலகிலே வறியவர்களும் இருக்கின்றார்கள், இந்த உலகிலே ஒன்றுமில்லாதவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இயேசுவும் செய்தார், நீங்களும் செய்ய வேண்டும் என்பதனை அவர் உணர்த்துகின்றார். இன்று நம்முடைய புனிதர் யார் பக்கமா இருந்தாரு? ஏழைகள் பக்கம். அவங்களுக்கெல்லாம் மருத்துவ உதவி செஞ்சனால ஆ கொடுங்க கொடுங்க காசை கொடுங்க காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு கட்டு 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 கட்டா சேர்த்து அப்படியே பைக்கில் வச்சு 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 அவர் வாழ்ந்தாரா? ஆ இல்லை. இப்போ சின்ன ஒரு உதாரணம் தான். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதவி செய்கிறோம், இல்லை ஒரு மருத்துவ உதவியே செய்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தங்களுக்கு மருந்து போட்டு அவங்களுடைய புண்ணை டெய்லியும் பார்க்குறோம், எந்த ஒரு காசுமே வாங்கலை அப்படின்னா அதை என்ன என்று சொல்லுவோம்? என்ன என்று சொல்லுவோம்?
அது புண்ணியம், அது புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். இதே இது ஒருத்தங்களுக்கு மருந்துலாம் வச்சு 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 அவங்ககிட்ட இருந்து டெய்லியும் காசு வாங்கி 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 அதை என்ன சொல்லுவோம்? புண்ணியத்தில் சொல்லுவோமா? புண்ணியத்தில் சொல்லவே மாட்டோம். இதை இதைத்தான் இதைத்தான் நம்முடைய புனிதர் புண்ணிய பணியை, அன்பு பணியை சிறப்பாக செய்தவராக இருக்கின்றார். ஏழை எளியவர்களை மதித்து ஏழை எளியவர்களை வாழ்வை உயர்த்தி அதிலே தன்னுடைய அன்பை அவர் பெருக்கியவராக, தன்னுடைய மகிழ்ச்சியை அவர் நிறைவாக பெற்றவராக இருந்தார். இதுதான் உண்மையான ஒரு அன்பு பணி. நீ நற்செய்தியில இயேசு என்ன பண்றாரு? இயேசு என்ன பண்றாரு? ஆ பார்வையற்றோர், காது கேட்காதோர், பேச்சு இழந்தவர்களுக்கு தன்னுடைய வல்லமையை கொடுத்து அற்புதத்தை அவர் நிகழ்த்தியவராக இருக்கின்றார். அப்படி என்றால் அது அன்பு பணியா அல்லது வெறும் ஆடம்பரமான ஒரு பணி பணியா? அன்பு பணியை அவர் செய்தவராக இருக்கின்றார். இப்ப இப்படி நம்ம சொல்லிட்டே போனோம் அப்படின்னா நம்ம புனிதரை பற்றி நிறையா சொல்லிட்டே போகலாம். அவருடைய காலில் என்ன இருந்துச்சு? புண்ணு இருந்துச்சு. அந்த புண்ணை யார் நக்குனா? நாய் நக்குச்சு. நாய் நக்கி அந்த புண்ணு ஆறிச்சு. அப்படின்னா எவ்வளோ பெரிய சிறப்பான ஒரு வாழ்வு வாழ்ந்திருப்பாரு பாருங்க. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு சிறப்பான உன்னதமான ஒரு வாழ்வு அவர் வாழ்ந்திருப்பார். இன்று நம்மால், உங்களாலும் என்னாலும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு வாழ முடியுமா? பிறரன்பு சேவை, பிறரன்பு பணி, அனைவரையும் உயர்த்த வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், அனைவரும் அன்போடு இருக்க வேண்டும், அனைவரும் நிறைவோடு இருக்க வேண்டும் என்று நம்மளால வாழ முடியுமா? இதுதான் இன்னைக்கு ஆ, நம்முடைய புனிதர் நமக்கு எண்பித்து காட்டுகின்றார். நீங்களும் என்னை போல் வாழுங்கள். ஆண்டவர் இயேசுவும் அதை தான் செஞ்சாரு. சீடர்களுடைய பாதங்களை கழுவிட்டு நான் செய்வதை போல நீங்களும் செய்யுங்கள். இன்னைக்கு நம்மளால செய்ய முடியுமா? ஒருத்தவங்களோட காலில் விழுறது அது கூட வேண்டாம். அதாவது புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, உங்க அத்தை மாமா காலில் விழுந்து தொட்டு கும்பிட்டு நீங்க ஆசீர்வாதத்தை பெறுங்க அப்படின்னா விழுவாங்களா?
விழுவாங்களா? ஆ? முத நாள் விழுவாங்க, அடுத்த நாள் காலை வாரி விடுவாங்க. அப்படின்னா நம்மளுடைய வாழ்வு எப்படிப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கின்றது? இன்று நாமும் எப்படிப்பட்ட வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிலாம் நான் பேசினதுனால தான் எங்கள் பங்குல சொன்னாங்க, ஃபாதர் நீங்கள் நேரடியாக சொல்லிடுறீங்க, நேராக அப்படி டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு போறீங்க. இறைவாக்கினருடைய பணி என்னது? அப்படியே ஒளிவு மறையா அப்படி பாலிஷ் போட்டுட்டு அது அப்படிதான் இது இப்படிதான் அப்படி பாலிஷ் போட்டு போகிறது கிடையாது. இதுதான் அது என்னையும் சுட்டி காட்டுறது தான். நான் மட்டும் விதிவிலக்கல்ல, எனக்கும் ஒரு சிந்தனை தான், உங்களுக்கும் ஒரு சிந்தனை தான். ஏதாவது ஒரு மாற்றம் வரணுமா இல்லையா? மாற்றம் வரலை அப்படின்னா நம்ம ஒரு குப்பையாவே போயிருவோம். அப்படின்னா இந்த புனிதருக்கு நாம் பெருவிழாவினை எடுக்கின்றோமே என்றால், இந்த புனிதரை நாம் ஒவ்வொரு நாளும் வணங்குகின்றோமே என்றால், இந்த புனிதரை ஒவ்வொரு நாளும் நாம் போற்றுகின்றோமே என்றால், இந்த புனிதர் நமக்கு ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பை தருகின்றார் என்றால், நாமும் பிறர் அன்பு பணியை செய்பவர்களாக, அன்பை தாங்கியவர்களாக இருந்தாலே போதுமா? அன்பு மட்டுமே போதும். உங்களை யாரெல்லாம் வந்து நீ ஒன்றுக்குமே உதவ மாட்ட, நீ ஒன்றுக்குமே லாக்கி கிடையாது அப்படின்னா நீங்கள் என்னத்தை கொடுக்கணுமா? நீங்கள் என்னத்தை கொடுக்கணும்? அடி கொடுக்கக்கூடாது, அன்பை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு இருந்துச்சுன்னா பரிவு இருக்கும், பரிவு இருந்துச்சுன்னா பொறுமை இருக்கும், பொறுமை இருந்துச்சுன்னா சாந்தம் இருக்கும், சாந்தம் இருந்துச்சுன்னா மகிழ்ச்சி இருக்கும், மகிழ்ச்சி இருந்துச்சுன்னா எல்லாமே இருக்கும். இந்த அன்பை சுற்றி தான் இந்த எல்லாமே சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அன்பு நம்மகிட்ட இருக்குதா? இந்த அன்பு இல்லை அப்படின்னா இப்போ அன்பு வித்தியாசமான அன்புலாம் வந்துட்டு, வேடிக்கையான அன்புலாம் வந்துட்டு அது ஒன்றுக்கும் உதவாத ஒரு அன்பாக மாறுகின்றது. இன்று நம்முடைய புனிதரை போல நாமும் இந்த உலகிலே ஏழை எளிய மக்களுக்கு, ஒன்றுமில்லாத மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் யார் செய்கிறா? இதை யார் செய்கிறா? இப்போ யார் செஞ்சிட்ருக்கிறா சொல்லுங்க பார்ப்போம். யார் செஞ்சிட்ருக்கிறா?
அன்பியம் செய்தா? ஆமாம், அவங்க செய்கிறாங்க. இப்போ இதெல்லாம் யார் செய்கிறா அப்படின்னா மரியாயின் சேனையில் உள்ளவங்களாம் செய்கிறாங்களா இல்லையா? சரிங்களா? அப்போ என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்கள்? நீங்கள் சொல்லணும். மரியாயின் சேனையில் உள்ளவங்க நோயாளிகளை சந்திக்க போகிறீங்களா இல்லையா? நோயாளிகள் வீடு குப்பையாக கிடந்துச்சுன்னா என்ன செய்வீங்க? குப்பையாக கிடந்துட்டு போட்டோம், அந்த அம்மா குப்பையிலேயே குப்பையாக இருந்து செத்து அப்படி போட்டும், நமக்கு என்ன, என் வீடா அப்படின்னு வந்துடுவீங்களா? ஆ? உண்மையான மரியாயின் சேனையர் என்றால், மரியாவின் பங்காளர் என்றால், மரியாவை தாங்கி இருக்கின்றோமே என்றால் மரியாயின் அன்பு பணியை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நோயாளிகளையும் ஒவ்வொரு முதியோர்களையும் சென்று அந்த அன்பு பணியை செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் ஒவ்வொரு பங்கிலும் மரியாயின் சேனையினர் அந்த பணியினை சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட அவர்களிடத்திலே ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் கூட அவர்கள் வழியாக ஆண்டவருடைய வல்லமையும் ஆண்டவருடைய உடனிருப்பும் ஆண்டவருடைய செயல்பாடுகளும் அந்த மக்களுக்கு அது சென்ற வண்ணமாகவே இருக்கின்றது. இன்று நாமும் நம்முடைய வாழ்வை சற்று சிந்தித்து பார்ப்போம். நாம் நம்முடைய புனிதரை போல நாம் வாழ்கின்றோமா? நம்முடைய புனிதர் ஒன்றும் இல்லாமையிலிருந்து தன்னுடைய அன்பை அவர் விதைத்து அந்த அன்பின் மூலமாக ஏழை எளியவர்களுக்கு பணி செய்தவராக இருந்ததை போல என்னாலும் அவ்வாறு அந்த அன்பு பணியை செய்ய என்னுடைய உள்ளம் தூண்ட பெறுகின்றதா? என்னால் அந்த அன்பு பணியை செய்ய முடியுமா என்று நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். அவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெறுகின்றோம். அவ்வாறு செய்ய முடியவில்லை என்றால் நாம் ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே எனக்கு உம்முடைய அன்பு பணியை செய்ய ஆற்றலையும் வல்லமையையும் தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொடுத்து என்னை வழிநடத்தும் என்று இந்த திருப்பலியிலே நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.